வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நடுவீதியில் முற்றுகையிடப்பட்ட டில்வின் சில்வா, லண்டனில் நடந்தது என்ன? தெற்கில் பாரிய கொலை சதித்திட்டம், விசாரணையில் சிக்கிய சந்தேக நபர். தம்பதியின் அடாவடித்தனம், இங்கிரிய பகுதியில் சினிமா பாணியில் நடந்த சம்பவம். வான் பாயும் ஒன்பது நீர்த்தேக்கங்கள், தாழ்நில பகுதிகளிலுள்ள மக்களுக்கு அபாய எச்சரிக்கை. பெய்ரூட்டை சரமாரியாக தாக்கிய இஸ்ரேல்.
உள்நாட்டு செய்திகள்.
மிதிகம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவர் உட்பட ஏழு பேரை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது தப்பியோடிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம போலீசார் நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். மிதிகம பிரதேச வர்த்தகர் உள்ளிட்ட ஏழு பேரை கொலை செய்வதற்காக வந்த துப்பாக்கிதாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை இவரே வழங்கியுள்ளார் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. வர்த்தகர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓழுகல தலைமையிலான அதிகாரிகள் குழு அண்மையில் மிதிகமவில் உள்ள வீடொன்றை சோதனையிட்டது. அப்போது டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு சந்தேக நபர்கள் தப்பியோடியிருந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த வீட்டின் உரிமையாளர் வெலிகம இப்பாவள பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அம்பாறையில் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி வீடு ஒன்றில் இருந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதி வீடொன்றில் குஷன் கதிரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மேகசின்கள் என்பன மீட்கப்பட்டிருந்தன. கொழும்பில் இருந்து சென்ற போலீஸ் குழு ஒன்று நேற்று முன்தினம் மாலை குறித்த துப்பாக்கியை மீட்டு எடுத்து சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட துப்பாக்கி ஏதாவது குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது கடந்த காலங்களில் அப்பகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்டதா என மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த குடும்பஸ்தர் ஏழு வருடங்களாக காணாமலாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அம்பாறை மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக தனது தந்தை இவ்வாறு ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்ததை மகன் அறிந்து அத்துப்பாக்கியை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியை கடிதமூடாக அணுகியுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி செயலகத்தின் குறித்த பிரிவின் பணிப்புரைக்கமைய கொழும்பில் உள்ள போலீஸ் குழுவினர் நேரடியாக விஜயம் செய்து அவ்வாயுதத்தை எடுத்து சென்றுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. லண்டன் வெம்பிலியில் புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்பு ஒன்றினால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஓராம் திகதி லண்டனுக்கு சென்ற டில்வின் சில்வா நேற்று பிற்பகல் லண்டன் அல்பேட்டன் பகுதியில் உள்ள பாடசாலையில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் சந்திப்பொன்றை நடத்தினார். அதற்காக அவர் பயணித்த வாகனத்தை மறித்தே சில புலம்பெயர் தமிழர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை விடயம் மற்றும் சிங்கள குடியேற்றங்களை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் லண்டன் போலீசார் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தி டில்வின் சில்வாவின் வாகனம் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்ததாக லண்டன் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
களுத்துறை இங்கிரிய பிரதேசத்தில் லாரியையும் நான்கு பயணிகளையும் வலுக்கட்டாயமாக கடத்தியதாக தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த லாரியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இங்கிரிய மேல் பிரிவை சேர்ந்த நபரின் வாகனமே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளது. வாகனத்தின் உரிமையாளரான முறைப்பாட்டாளர் சுமார் ஆறு ஆண்டுகளாக அட்டை பெட்டி வர்த்தகம் செய்து வருகிறார். சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டண அடிப்படையில் பத்து மில்லியன் ரூபாய்க்கு மேக்சிமோ வகை லாரியை கொள்வனவு செய்துள்ளார்.
இந்நிலையில் தவணை கொடுப்பனவை முறையாக செலுத்த முடியாததால் குத்தகை நிறுவனத்தால் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இங்கிரிய நம்பப்பனவை சேர்ந்த சந்தேக நபரிடம் ஒன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் கடனை பெற்று லாரியை முறைப்பாட்டாளர் மீட்டுள்ளார். லாரியை கடத்திய சந்தேக நபர் தனது கடனை தீர்க்க மேலும் மூன்று தசம் ஐந்து லட்சம் ரூபாய் தேவை என குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதன் உரிமையாளர் தனது நண்பர் மூலம் லாரிக்கான குத்தகை வசதியை பெற்று அதில் முதலில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தொகையை சந்தேக நபருக்கு வழங்கியுள்ளார். இந்த காலகட்டத்தில் முறைப்பாட்டாளரால் இரண்டு மாதங்களாக வட்டி செலுத்த முடியவில்லை. இந்நிலையில் சந்தேக நபரும் அவரது கணவரும் நேற்று முன்தினம் மோட்டார் சைக்கிளில் வந்து இங்கிரியவில் உள்ள மகா இங்கிரிய கல்லறைக்கு அருகில் லாரியை இடைமறித்து வலுக்கட்டாயமாக லாரியில் பயணித்தவர்களுடன் லாரியை கடத்தி சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் குருநாகல் மாவட்டத்தை அண்டிய மகா ஓயா பகுதியிலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிரியுல்ல, பொல்கஹவெல மற்றும் படல்கம போன்ற இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அத்திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்தார். நில்வலா கங்கையின் கீழாற்று படுகையில் ஐம்பது மில்லிமீட்டரும், கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை, அத்தனகலு ஓயா, யான் ஓயா, தெதுரு ஓயா மற்றும் மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் ஐம்பது முதல் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டர் வரையான குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சியும் கிடைத்துள்ளது. இதற்கமைய பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வான நிலையில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். நில்வலா, கிங் மற்றும் களுகங்கையை அண்டிய குடாகங்கை, அத்தனகலு ஓயா, மகா ஓயா மற்றும் தெதுரு ஓயா ஆகியவற்றை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களிலும் மழை பெய்யக்கூடும் என பொறியியலாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாகவே ஈரவலயத்தை அண்டிய பல ஆற்றுப்படுக்கைகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுவதால் தற்போது பெய்யும் சாதாரண மழையுடனேயே அப்பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான எழுபத்து மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் ஒன்பது தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. குறிப்பாக தெதுரோயா, ராஜாங்கனை மற்றும் தப்போவ போன்ற நீர்த்தேக்கங்களில் குறிப்பிடத்தக்க அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பந்தகிரிய, யோதவாவி மற்றும் திஸ்ஸவாவி போன்ற குளங்களிலிருந்தும் சாதாரண அளவில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆற்றுப்படுக்கைகளின் கீழ்ப்பகுதிகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக நாட்டின் நீர்த்தேக்கங்களில் தற்போது ஐம்பத்து ஐந்து வீத கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டை சூழவுள்ள வளிமண்டலத்தின் கீழ் அடுக்கில் நிலவும் தழும்பல் நிலை நாளை ஒரு தாழமுக்க பிரதேசமாக விருத்தியடையும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பிரதேசங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஓரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். மூத்த ஹிஸ்புல்லா படை தலைவரான அலி தப்தாயை குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்தோடு ஹிஸ்புல்லா படை மீண்டும் ஆயுதங்களை ஏந்தக்கூடாது மற்றும் அந்த படை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடாது என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலையும் தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு லெபனான் ஜனாதிபதி கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வியட்நாமில் பெய்து வரும் கனமழைக்கு இதுவரை தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. வியட்நாமில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழை காரணமாக பெரும் வெள்ளம் ஏற்பட்டு தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து இருப்பதாக அந்நாட்டு பேரிடர் தடுப்பு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அத்தோடு கல்மேகி புயல் தாக்கியதில் ஏற்பட்ட கனமழை காரணமாக வியட்நாமின் மத்திய மலை பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் வீதிகள் பலத்த சேதமடைந்து இருப்பதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் போக்குவரத்து வழி இன்றி தவித்து வருகின்றனர். வானிலை ஆய்வாளர்களின் அண்மைய எச்சரிக்கையில் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பருவநிலை மாற்றத்தால் நிலச்சரிவுகள் மற்றும் அழிவுகரமான வெள்ளம் ஏற்படும் என தெரிவித்துள்ளனர்.